வாங்க, வணக்கம். சின்னதாக ஒரு லைவ், அரை மணி நேரம் வாங்க பேசலாம். Sister and bro. Prema சகோ எங்கே இருக்கீங்க? அபி தம்பி வாங்க, சபரி ப்ரோ எல்லோரும் வாங்க. இன்னைக்கு சின்னதாக ஒரு குட்டி லைவ். யாராச்சும் வாங்க பேசுங்க. லைவ் போட்டு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு, யாரையுமே காணோம். யாரோ ஒருத்தர் வந்திருக்கீங்க, பேசுங்க.
நாலு பேர் இருக்கீங்க. ஒரு லைக் போட்டீங்க. நன்றி லைக் போட்டவங்களுக்கு. நான் விவசாயி. ஐ சாந்தி சிஸ்டர். சபரி ப்ரோ வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைவில் இப்போ சாங் சவுண்டு கேட்டுச்சுன்னா காஃபிட் வருமா? பக்கத்தில் வேறு கல்யாண வீட்டில் பாட்டு போட்டிருக்காங்க ப்ரோ. கொஞ்சம் இதுக்கு பதில் சொல்லுங்களேன். நானும் லைவ் போடுறேன், பாட்டும் வருது. பாரதி சிஸ்டர் இல்லை, சாந்தி சிஸ்டரா? ரெண்டும் ஒரே சிஸ்டர் தான். பாரதிக்கு அம்மா, என் பேர் சாந்தி. கரெக்டு தான். சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? எப்படி இருக்கீங்க? நான் சாப்பிட்டேன், நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நைட்டு சாப்பாடு இனிமேல் தான். நீங்கள் எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லோரும் எப்படி இருக்கீங்க இருக்காங்க? நேற்று ரத்த தானம் பண்ணது நீங்களா? நேற்று நான் லைவ் முடித்த பிறகு வந்திருப்பீங்க போல். ஆமாம் சிஸ்டர், சினிமா பாடல் வந்தால் கோஆப்ரேட் வரும். கொஞ்சம் தூரத்தில் தான் பா சாங் சவுண்ட் எதுவும் கேட்குதா ப்ரோ? தூரத்தில் தான் கேட்குது. கொஞ்சம் கேட்குதான்னு சொல்லுங்களேன். ஆமாம் சிஸ்டர், இல்லை சாங் கேட்குதா? இப்போ எதுவும் கேட்கல. ஓகே ப்ரோ, சவுண்டு இப்போ தான் ஸ்பீடாக ஆகுது. இப்போ கேட்குதா? இப்போ கேட்குதா ப்ரோ? பிளட்டு சொன்னேன் சிஸ்டர். அப்படியா? ரொம்ப சந்தோஷம். என் பையன் அது மாதிரி கொடுத்துருக்கான் ப்ரோ. ஏன்னா எனக்கு ஒரு வாட்டி ரெண்டு பாட்டில் ரத்தம் இன்னொருத்தவங்க கொடுத்தாங்க, என் பையன் இன்னொருத்தவங்களுக்கு கொடுத்தான். இது ரொம்ப சிறந்த ஒரு தானம். நான் இன்றைக்கி தலைப்பே அதான் வச்சுருக்கேன் பாருங்கள். பசி போக்கும் அன்னதானம், உயிர் காக்கும் ரத்த தானம்னு தான் இன்றைக்கி வச்சுருக்கேன். கொஞ்சம் ஏர்போர்ட்டுக்கு பக்கத்தில் வேறு இருக்கம்மா, ஹெலிகாப்டர் பறக்க பறக்கிற சத்தம் வேறு கேட்டுக்கிட்டே இருக்குது. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தலைப்பு எதுவும் இல்லையா? தலைப்பு வச்சேனே ப்ரோ, வச்சேனே. பசி போக்கும் அன்னதானம், உயிர் காக்கும் ரத்த தானம்னு சொல்லி வச்சேன்.
நீங்கள் விவசாயம் தான் பார்க்குறீங்களா ப்ரோ? நேற்று பிரேமா சிஸ்டர் வந்திருந்தாங்க, செந்தில் ப்ரோ வந்திருந்தாங்க லைவில். நான் லைவை கட் பண்ணுறேன் சகோ. சாங் ரொம்ப ஸ்பீடாக சவுண்டு வர ஆரம்பிச்சிருச்சு. உங்களுக்கு கேட்குதா? ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வாங்க, சிஸ்டருக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஆமாம், எல்லாருக்கும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். என்ன கொஞ்சம் பயம் இந்த அப்படி இப்படின்னு சொல்லி இப்போ பேசுகிறாங்களா, அதுதான் கொஞ்சம் பயமாக இருக்குது. ஆனால் நேற்று லைவ் ரொம்ப நல்லா போச்சு. ப்ரோ சாங் சவுண்டு கேட்குதான்னு மட்டும் சொல்லுங்களேன். சாங் கேட்கல சிஸ்டர், லைவ் போகட்டும் இருங்க சிஸ்டர். ஓகே ஓகே, கேட்டால் எனக்கு உடனே சொல்லுங்கள் ப்ரோ. விவசாயம் தான் பார்க்குறீங்களா ப்ரோ? பசி போக்கும் தொழில் அதுதான். ஒவ்வொரு மனுஷனுக்கும் வந்து எவ்வளோ பேர் பணக்காரனாக இருந்தாலும் சாப்பாடு தானே முக்கியம். அதெல்லாம் கண்டுக்காதீங்க சிஸ்டர், நீங்கள் உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள், அதெல்லாம் வந்துட்டு தானே இருக்கும். ஆமாம், கொஞ்சம் வீட்டில் பிள்ளைங்களுக்காக வேண்டியும் ஒரு மாதிரியாக பயப்பட வேண்டி இருக்குல்ல. நேற்று நல்லா தான் இருந்துச்சு. விவசாயம் மற்றும் ஆட்டோ ஓட்டுறேன் சிஸ்டர். வெரி குட், ரொம்ப நல்லது ப்ரோ. நாங்களாம் விவசாயம் பார்க்க முடியாத ஊரில் இருக்கோம். ஊரில் இருந்திருந்தால் விவசாயமாக தான் இருந்திருக்கும். ஆனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் ஊருக்கு வந்தேன்னா சும்மா வயலில் இறங்கி ஒரு வாட்டிலாம் செருப்போடு இறங்கிட்டேன். எனக்கு தெரியாது, இங்கேயே பிறந்து இங்கேயே வளர்ந்ததுனால. அப்போ என் மாமியார் சொன்னாங்க செருப்பை கழட்டிட்டு தான் இறங்கணும்னு. அந்தளவுக்கு கொஞ்சம் அறிவு இல்லாமல் இருந்தேன் அப்போது. ஆனால் ரொம்ப பிடிக்கும் விவசாயம். இங்கேயும் இருக்கிற இடத்துல மிளகா செடி, கத்திரி செடி, அது இதுன்னு கொஞ்சம் கொஞ்சம் நட்டுக்கிட்டு தான் இருப்பேன். என் பையனும் டிரைவர் தான், பஸ் ஓட்டுறான். Super sister. Driver வேலைங்கிறதும் ரொம்ப ஒரு சிறந்த ஒரு வேலை தான். பையன் படிச்செல்லாம் இருக்கான். ஆனால் அவனுக்கு என்னமோ படித்த படிப்புக்கு வேலை வேண்டாம், நான் டிரைவராக தான் போகணுன்னு சொல்லிட்டு பஸ் ஓட்டிக்கிட்டு இருக்கான். ப்ரைவேட் பஸ்ஸு தான். நான் பேசுகிறது கேட்குதில்ல? ஏன்னா கொஞ்சம் நான் மெல்ல தான் பேசுகிறேன். இன்றைக்கி யாரையுமே காணோமே. நேற்று பிரேமா சிஸ்டர் வந்து டியூட்டிலேருந்து வீட்டுக்கு போகும்போது பேசுனாங்க.
அட நம்ம வேலை சூப்பர் சிஸ்டர், வாழ்த்துக்கள் அவருக்கு. ஆமாம் ஆமாம், ரொம்ப நல்ல வேலை தான். ஏதோ அவருக்கு அந்த வேலை தான் சின்ன பிள்ளையிலேருந்தே அவனுக்கு அது ஒரு கனவு. நான் எவ்வளோ படித்தாலும் அதுதான் அப்படின்னு. அதே மாதிரி அதே வேலை தான் இப்போ அவனோட கனவு அது. ஆனால் அந்த ஆட்டோ மட்டும் ஓட்டுறதுக்கு அவனுக்கு வரமாட்டேங்குது, பயப்படுறான். அது மட்டும் அவ்வளோ பெரிய பஸ் ஓட்டுறான், ஆட்டோ மட்டும் ஓட்ட மாட்டேன்னு சொல்லுவான். நானும் வந்தேன், நான் அதுக்குள்ளே லைவ் முடிந்தது சிஸ்டர். ஆமாம், நான் அப்புறம் நீங்கள் லைக் போட்டிருந்தீங்க, நான் பார்த்தேன். அப்போ தான் நான் வந்து பார்க்கும்போது தான் நீங்கள் ரத்த தானம் பண்ணது பார்த்தேன். ஏன்னா எனக்கு ரொம்ப நேரமும் போடவும் முடியதில்லை. பக்கத்துலலாம் வேறு வேறு மொழிக்காரங்க இருக்கிறாங்களா, அதனால் ரொம்ப ஜாஸ்தி நேரமும் பேச முடியதில்லை. நான் இருக்கிற இடத்துல வந்து ஹிந்திக்காரங்க தான் ஜாஸ்தி இருக்கிறது. எனக்கு கொஞ்சம் தொண்டை வேறு கம்முது. விவசாயத்தில் என்ன நெல் இதெல்லாமா காய்கறி போடுவீங்களா? ஆல் ஃப்ரெண்ட்ஸ் welcome welcome. வந்து கமெண்ட் போடுங்க சிஸ்டர், உங்களை ஒன்றும் பண்ண மாட்டாங்க, நான் பார்த்துக்கிறேன். நான் ஒன்றுமே பண்ண மாட்டேன். நான் ஒரு காமெடி, காமெடின்னு சொல்ல முடியாது, கோவம் வந்தால் வேறு மாதிரி. ஆனால் மொத்தத்தில் காமெடியாக இருப்பேன், யார்ட்டையும் சண்டை போட மாட்டேன். அதெல்லாம் எதுவும் பண்ண மாட்டேன், வாங்க. நேற்று செந்தில் ப்ரோ வந்துட்டு, சபரி ப்ரோ எனக்கு நீங்கள் வணக்கம் சொல்லலைன்னு நீங்கள் யாருன்னே தெரியாதுன்றார். அப்புறம் அதுக்கு பிறகு பாரதி சிஸ்டரா அப்படின்னு அப்புறம் ஆச்சரியமாக கேட்குறாரு. ஏன்னா இப்போ பிரேமா சகோவும் போடுறது இல்லையா லைவு, அதனால் இப்போ யாரும் அதில் போகாமல் இருந்தேன்னு என்னை மறந்துட்டார். அபி தம்பி நேற்று சொன்னார், வேலைக்கு போவேன்க்கா ஆறு மணிக்கு வந்துட்டேன்னா வரேன்னாரு. இது என்னது, இது என்னன்னு எனக்கு புரியலையே. இமோஜி என்ன இமோஜின்னு தெரியலையே எனக்கு. டீலாம் சாப்பிட்டீங்களா? இங்கேக்கு இன்னும் நம்ம ஊரில் இருட்டு இல்லை ப்ரோ, இங்கெல்லாம் இருட்டாகி மூணு மணி நேரம் ஆயிடுச்சு. சைலண்ட் வாட்சா? ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓ அப்படியா, எனக்கு இந்த இமோஜியை பற்றி இன்னைக்கு தான் தெரியுது. அங்கே இருட்டாயிடுச்சா ப்ரோ? ஊரில் ஏழு மணி பொழுதே போகும்.
நீங்கள் எந்த ஊர் ப்ரோ? ஓ, எந்த ஊரில் இருக்கீங்க சிஸ்டர்? நானா நான் அந்தமான். எங்கள் சொந்த ஊர் வந்து திருவாரூர். திருவாரூர் இப்போ இருக்கிறது அந்தமான். எந்த ஊர் நீங்கள்? எந்த ஊர்? நாங்கள் தமிழ்நாட்டுக்கு வருஷத்தில் ஒரு வாட்டி வருவோம். போன வருஷம் வந்திருந்தேன். இனி அடுத்த வருஷம் தான் வருவேன். பையனுக்கு பொண்ணு பார்க்கணும். ஆனால் டைம்லாம் கரெக்டாக தான் இருக்கும். இந்த பொழுது போகிறது மட்டும் ரெண்டு மணி நேரம் முன்ன பின்ன இருக்கும். சேலம் சிஸ்டர் நீங்கள்? நான் தான் சொன்னேனே, திருவாரூர். திருவாரூர் டிஸ்ட்ரிக். என்ன ப்ரோ யாரையுமே காணோம்? சரி, நம்ம லைவே ஓடிட்டு இருக்கட்டும். பதினாலு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓகே ஓகே சிஸ்டர், சைலண்ட் வச்சா ஏதாச்சும் சொல்லுங்கள் ப்ரோ, அப்போ தான் நானும் பேச முடியும். ஏன்னா நமக்கு இதில் அவ்வளோதான் பழக்கம் இல்லை இல்லை அதனால் கரெக்ட் பிரேமா சகோனா டக்குன்னு ஆள் வர நேரத்தில் கவிதை சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. நம்மளுக்கு அந்த இது இல்லை. என்ன விவசாயம் பார்க்குறீங்க ப்ரோ? வயலா, காய்கறியா, இல்லை எல்லாமே வா? நான் நிறைய பேர் லைவில் போவேன். எல்லாருக்குங்க லைக் போட்டு வருவேன். மரவள்ளி கிழங்கு சிஸ்டர், நெல். மரவள்ளி கிழங்கு எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கிழங்கு. இங்கேயும் எல்லாமே விவசாயம்லாம் நடக்குது. மரவள்ளி கிழங்குலாம் வீட்டில் போடுறது தான். நெல் தான் நாங்கள்லாம் பயிர் பண்ண முடியாது. அது இங்கே உள்ளதுலேயே வந்து கொஞ்சம் காட்டு ஏரியாலெல்லாம் செய்வாங்க வயல் இது மாதிரி. அங்கே இருக்கிற கொஞ்சம் மேட்டு பகுதி. எங்களுக்கு பாக்கு மரம், தென்னை மரம் தான். இந்த ஊரை பொறுத்தவரை நம்ம ஊரில் எப்படி நெல்லுக்கு ஒரு வருமானம் உண்டோ அது மாதிரி பாக்குக்கு நல்ல ஒரு வருமானம் இருக்கும். பாக்கு மரம் ஒரு ஐம்பது மரம் இருந்தாலே போதும், நல்ல ஒரு வருமானம் வரும்.
இந்த ஊரோட ஃபெசாலிட்டியே அதுதான், பாக்கு மரம், தென்னை மரம். ஆனால் என்னுடைய லைவ் மட்டும் வர மாட்டேங்க. நீங்கள் எப்போ லைவ் போடுறீங்கன்னே தெரிய மாட்டேங்குதே. மற்றவங்க லைவ் போடுறதெல்லாம் உங்களை நான் சப்ஸ்கிரைப் பண்ணி தான் ப்ரோ வச்சுருக்கேன். ஆனால் காட்ட மாட்டேங்குதே. எத்தனை மணிக்கு போடுறீங்கன்னு மட்டும் கரெக்டாக சொல்லுங்கள், நான் வர்றேன். என்றைக்கு வர்றேன். இல்லை போட்டீங்களா? எத்தனை மணிக்கு போடுறீங்க கரெக்டாக சொல்லுங்கள், டயத்தை சொல்லுங்கள். டைம் சொல்லுங்கள் ப்ரோ. நான் லைவ் வந்து அப்படியே தள்ளிட்டு பார்த்துட்டு போகும்போதே பார்ப்பேன். நல்லா டீசெண்டான லைவாக இருந்தால் அதில் ஹாய் பாயின்ட்டு போயிடுவேன். கொஞ்சம் அப்படி இப்படி பேசுகிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த லைவுக்குள்ளே நான் போக மாட்டேன், உள்ளே போக மாட்டேன். சொல்ல மாட்டீங்களே லைவ் எப்போ போடுவோம்னு. நேரம் தான் சிஸ்டர் சொல்ல முடியாது, கிடைக்கிற நேரம் போடுவேன். அப்படியா? அப்போ நான் என்ன பண்ணுறது? எனக்கு ஏதாச்சும் நான் அப்படி இப்படி வேலை பார்த்துட்டு இருக்கும்போது போயிடுதோ. வீட்டில் ரெண்டு ஆடு இருக்குது ப்ரோ. அது என் வீட்டு கருவச்சி, இந்த கருவச்சியோடய நேரம் பாதி போயிடுது. ஆடு பார்க்கணும். ஒரு நேரம் கரெக்டாக இருந்துச்சுன்னா தெரியும். நைட்டில் போடுறீங்களா பகலில் போடுறீங்களா? நைட்லனா நைட் ஃபுல்லாக நான் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன் எப்போ போடுறீங்கன்னு. ஆட்டோ ஓட்டுறதுனால நேரம் கிடைக்கும் போது தான் சிஸ்டர். ஓ அப்படியா? ஆமாம் ஆமாம். எப்பயுமே நம்ம வந்து பயணத்தில் வந்து எதையுமே ஃபோன் பேசுகிறதே தப்பு. இதில் லைவ் எங்கே போடுறது? கஷ்டம்தான். என் பையனுக்கே நான் சொல்லி வச்சுருக்கேன் அதுதான். பஸ்ஸில் வந்து பயணிகள் வந்து ஒன்றை நம்பி தான் பின்னாடி இருக்கிறாங்க. அதனால் வேண்டி ஃபோன் நானே ஏதாச்சும் ஒரு அர்ஜென்ட்டுன்னு ஃபோன் பண்ணால் கூட என் பையன் எடுக்க மாட்டான். பஸ்ஸை கொண்டு போய் ஸ்டாண்டில் நிப்பாட்டிட்டு என்ன அர்ஜென்ட் கேட்பான். இப்போ கூட நாலு நாளைக்கு முன்னாடி ஒருத்தவங்க இறந்துட்டாங்க, ஃபோன் பண்ணேன் எடுக்கலை. ஒன்றே முக்கால் மணி நேரம் சென்றுட்டு ஃபோன் பண்ணி என்னாச்சு ஏன் ஃபோன் பண்ணம்மா அப்படின்னு கேட்டான். இது மாதிரி இறந்துட்டாங்க. நான் அதை ஏன் அப்பயே சொல்லலை? நான் தான் ஃபோன் பண்ணேனே, நீ தான் எடுக்கலையே. நான் எடுக்க வேண்டாம்னு தான் சொல்லி வச்சுருக்கேன். ஏன்னா நம்மளை நம்பி பின்னாடி உக்காந்துருக்காங்க, வந்து நம்ம தானே பாதுகாப்பாக கொண்டு போகணும். மீண்டும் இணைவோம் சிஸ்டர். Okay bye bro. வேலை இருந்தால் பாருங்கள். நானும் லைவ் கட் பண்ணுறேன். வேறு யாருமே காணுமே. நாளைக்கு நான் இதே ஆறு மணிக்கு தான் போடுவேன். லைக் போட்டதுக்கு நன்றி. என்னோட இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருந்ததுக்கே ரொம்ப நன்றி சபரி ப்ரோ.
பாய். ஆ போடுங்க சிஸ்டர், வரேன். சரி ப்ரோ, நாளைக்கு தான் போடுவேன். நேரம் எனக்கு அதே மாதிரி தான், நேரம் கிடைக்குமா? நைட்டுக்கு தான் கொஞ்சம் நேரம், ஒரு அரை மணி நேரம் நேரம் கிடைக்கும். ஆறுலேருந்து ஆறரைக்குள்ளே போடுவேன். சரி, நீங்கள் வேலையை பாருங்கள் ப்ரோ. ஆட்டோ ஓட்டுற வேலை இருந்துச்சுன்னா வேலையை பாருங்கள். ஒரு அரை மணி நேரம் ஆனோடனே நானாகவே கட் பண்ணிவிடுவேன். பாய் பாய் பாய். பத்திரம் ப்ரோ. ஆட்டோ ஓட்டும் போது பார்த்து ஓட்டுங்க. கேர்ஃபுல். ஓகே பாய். ரொம்ப சந்தோஷம் இவ்வளோ நேரம் நீங்கள் என் கூட பேசினதுக்கு. Okay bro. நீ பிரேமா சிஸ்டர்லாம் எங்கே போனீங்க? லைவ் பார்க்கலையா? சபரி ப்ரோ வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு சபரி ப்ரோ கிளம்பிட்டார் பாய் சொல்லிட்டு ஓடிட்டார் அவர் பாய் சொல்லிட்டு. யாரோ ஒருத்தர் இருக்கிறீங்க.
ஓகே பாய். நானும் லைவை முடிச்சுக்கிறேன். யாருமே சபரிபுரம் கிளம்பிட்டார். நாளைக்கு இதே ஆறு மணிக்கு லைவ் போடுறேன். பாய்.